வணக்கம், Delta Builders வந்து இன்ஜினியர் விக்னேஷ். ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடு கட்டுற எல்லாரும் பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு வீடியோ. ஸோ அப்படின்னா ஒரு முக்கியமான வீடியோ. இந்த வீடியோவில் அப்படி நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, வீடு நீங்கள் கட்டுறீங்கன்னா ஸோ அதில் உங்களை பல வகையில் எப்படிலாம் ஏமாத்துறாங்க அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு ஆதாரத்தோட நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு காட்டுறதுக்கு வந்து முயற்சி பண்ணுறேன். ஆக்சுவலாக ஒரு ஆடியோ கிளிப் வந்து காட்டுறேன். ஆக்சுவலாக ஒரு கிளைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட ஒரு பேசின ஒரு ஆடியோ. ஸோ இது வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு அரை மணி நேரம் பேசியிருப்போம். அதை சிம்பிளாக கட் பண்ணி ஒரு உங்களுக்கு காட்டுறேன். அதில் ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் காட்டுறேன். ஸோ அதை நம்ம இந்த வீடியோவில் முழுக்க நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். பார்த்து
ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ரெண்டாவது வந்து இப்போ லேபர் மட்டும் கால்குலேட் பண்ணியிருக்கோம். அது வந்து இவ்வளோ வருது சொன்னாங்க. 1 சொச்சங்கிட்ட 1.20 கிட்ட வருது சொன்னாங்க.
Okay sir.
இப்போது 1.20னாக்கா நாங்கள் கொடுத்த அமௌண்ட்டுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்குதே, ரொம்ப கம்மியாக இல்லை சொல்கிறாங்க. எப்படி அது வந்து மேட்ச் ஆகுமா அப்படிங்கிறது தான் எனக்கு டவுட்டாக இருக்குது.
மேட்ச் அவ்வளோதான் சார் ஆகுமே. ஏன்னா இப்போ நீங்கள் பேஸ்மெண்ட்
1.20 சொல்கிறாங்கன்னா இப்போ 8 கொடுத்துருக்கோம் நாங்கள். பாக்கி வந்து 6.80 கிட்ட அவ்வளோ அவ்வளோ மெட்டீரியல் வந்துருக்குங்களா அப்போது?
அப்போ நீங்கள் தான் சார் அதிகமாக கொடுத்துருக்கீங்க. அப்போ நீங்கள் தான் சார் அதிகமாக கொடுத்துருக்கீங்க. லட்சக்கணக்கில் நீங்கள் மேஸ்திரிகிட்ட நம்பி கொடுத்துருக்கீங்க சார்.
சரிங்க சார்.
சொந்தக்காரங்களா உங்கள் மேஸ்திரி?
ம்
எப்படி உங்களுக்கு தெரிஞ்சவங்களா, ரிலேட்டிவா
Okay sir, okay sir. தஞ்சாவூர்லேயே
இல்லை இல்லை சார்.
சார்? 1800 ரூவாய்க்கு இல்லாமல் இன்ஜினியரே நல்லா பண்ணுறாங்களே சார். அப்புறம் 1800 ரூவாய்க்கு மேஸ்திரிகிட்ட கொடுத்துருக்கீங்க சார்.
ஆ ஆ 1000 எவ்வளோன்னு சொல்கிறீங்க?
ஏன்னா இன்ஜினியரு 1800ல 2000 வரைக்கும் தாராளமாக இப்போ நல்ல மெட்டீரியல் யூஸ் பண்ணி தஞ்சாவூர்லாம் பண்ணுறாங்க. மினிமம் 1800லேருந்து தான் பண்ணுறாங்க.
ஆ ஆ ஆ
அது எப்படி மேஸ்திரிகிட்ட 1800 ரூவாய் கொடுத்தீங்க? அப்படி என்னென்ன சார் பண்ணி தரேன்னாங்க?
எதுவுமே கொடுக்கல சார். நீங்கள் சொல்கிறது எல்லாமே பண்ணி தரேன்னு சொன்னாங்க சார். நீங்கள் என்னென்ன சொல்கிறீங்களோ, நாங்கள் என்னென்ன கேட்டிருந்தோமோ அக்ரிமெண்ட் அந்த இது
அக்ரிமெண்ட் மாதிரி வாங்கியிருக்கீங்களா சார்? அக்ரிமெண்ட் வாங்கியிருக்கீங்களா?
அக்ரிமெண்ட் வந்து சும்மா ஒரு லைன் அது பேராகிராஃப் மாதிரி தான் சார் இருக்கும். ஒரு
இப்போ நீங்கள் கொடுத்துருக்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 ஸ்டேஜ் ஆஃப் அமௌண்ட்டை வந்து நீங்கள் கொடுத்துருக்கீங்க சார். அப்படி இல்லைனாலும் மினிமம் ஒரு 2 ஸ்டேஜ் அமௌண்ட்டை கொடுத்துருக்கீங்க. ஒர்க்கு லேபருக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் பாதிக்கு பாதி கொடுத்துட்டீங்க.
ம்
ஆனால் ஒர்க்கு வந்து 100%ல் கிட்டத்தட்ட ஒரு 50% தான் கம்ப்ளீட்டாக ஆயிருக்கு. பேஸ்மெண்ட் ஒர்க்கு தான் வந்திருக்கு.
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம். கிட்டத்தட்ட இப்போ பிப்ரவரியிலேருந்து கூப்பிட்டுட்ருக்கோம் சார். அவர் வந்து மற்ற சைட்டில் கான்சன்ட்ரேட் பண்ணுறாரு, போகிறாரு வராரு.
ம்
நம்ம சைட்டை வந்து கொஞ்சம் இப்போ கொஞ்சம் டிலே பண்ணி தான் பண்ணுறாரு.
ஆமாம் சார், மேஸ்திரினாலே அப்படி தான் சார்.
கேட்டாக்க நாங்கள் வந்து பெரிய பெரிய ப்ராஜெக்டாக பண்ணி நான் வந்து கோடிக்கணக்கில் இது பண்ணிகிட்ருக்கேன்.
ஒரு சைட்டு. ம்
நான் இதெல்லாம் ஒரு சின்ன உங்களுதெல்லாம் வந்து ஒரு சின்னது போகிறது அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் ஒரு மேட்ரு எனக்கு ஒரு இதாக இல்லை.
ஆமாம் சார், மேஸ்திரி இப்போ நீங்கள் எல்லாருமே மேஸ்திரியை என்கரேஜ் பண்ணும்போது அவங்களுக்கு 20 சைட்டு வரும்போது உங்கள் சைட்லாம் ஒரு சைட்டாகவே தெரியாது சார்.
அது ஆமாம் சார், அவர் இன்ஜினியர்லாம் வந்து ஒரு டூ வீலர்ஸில் தான் வர்றாங்க, அவர் காரில் தான் வருவார்.
எங்களுக்கு 100 சைட்டு வந்தாலும் இன்ஜினியர் உங்களுக்கு பாதி பாதி அடிச்சிருவான்னு எங்க எல்லாருக்குமே ஒரு கான்செப்ட் இருக்குது சார்.
ம்
எப்படி இப்போ டாக்டர்கிட்ட போகிறீங்க, ஒரு ஊசி குத்துனா ஒரு 100 ரூவா வாங்குற, அதை மாதிரி தான் சார் நாங்களும் இப்போ ஒரு சைட்டு பார்க்க வரோம்னு வச்சுக்கோங்க, கன்சல்டிங் ஃபீஸ்ன்னு நாங்கள் வாங்கி தான் ஆகணும்.
கரெக்டு சார், கரெக்டு கரெக்டு.
ஒரு salary 800 sir.
அது எவ்வளோ sir?
800 sir, 800.
800. அவர் 1000 ரூபா கொடுப்பேன்றார் சார்.
ம் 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 இப்போ 1000 ரூபா எங்கெங்கே நீங்கள்
ஸ்கில்டு மேசன் வந்து 1000 ரூபா கொடுப்பேன் அப்படின்றாரு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ஸ்கில்டு, செமி ஸ்கில்டு, அந்த இது அந்த மாதிரி கேட்டகரி இருக்குல்ல சார், மூணு மூணு இதாக சொன்னாங்க.
ஸ்கில்டு லேபர்னா எப்படி சார்? ஆ
எங்களுக்கு வந்து 600 ரூவா சம்பளம் கொடுப்போம், அவங்களுக்கு வந்து ஸ்கில்டு மேசனுக்கு வந்து 200 ரூவா கூட, 100 ரூவா, நல்ல மேஸ்திரி லெவலில் இருக்கிறவங்களுக்கு வந்து 1000 ரூபா கொடுப்போம் அப்படின்னாங்க.
ம் ம்
ஸோ அது மாதிரி மேஸ்திரி லெவலில் ஒரு கொத்தனார் வருவார், அதுக்கப்புறம் ஸ்டேஜில் 2 பேர் வருவாங்க.
ம் அதான் சார், ஸ்கில்டு மேசன்னா சார், அப்போ நம்ம ஒர்க் பார்க்கும்போது ஸ்கில்டு மேசனாக தான் எல்லாருமே வைக்கணும்.
ம் ம் ம்
இப்போ எத்தனை ஒரு 5 பேர் ஒர்க் பண்ணுறாங்கன்னா 5 பேருமே பிரிக் ஒர்க் தான் பண்ணுவாங்க.
ம் ம் ம்
5 பேரில் 3 பேர் ஸ்கில்டு லேபர்னா அப்போ மற்ற 2 கொத்தனார் அன்ஸ்கில்டுங்கிறீங்க. அப்போ அவங்க ஒர்க் பண்ணுறது நல்லா இருக்கா இல்லை அப்படி தானே?
நல்ல, அதாவது ஸ்கில்டுன்னா என்ன சொல்கிறேன், இப்போ மட்டப்பழம் பிடிக்கணும், தூக்கு விட்டு பார்க்கணும்.
ம்
இப்போ அடுக்கிறது கல்லை மேலே இது அந்த ஸ்ட்ரைட் பண்ணி கொடுத்துட்டு மேலே கல்லை கலவையை போட்டு அடுக்கிறத அடுக்குவாங்க.
இது
பட் அந்த மட்டப்பழம் பிடிக்கிறதும் குண்டு விட்டு பார்க்கறது மற்ற இதெல்லாம் வந்து ஸ்கில்டில் தானே, அந்த அவங்க தானே அது கரெக்டாக செய்வாங்க.
இதெல்லாம் இல்லை, இது இது ஒரே ஆள் தான் சார் பார்ப்பாங்க. கொத்தனார்னா ஒரே ஆள் தான் பார்ப்பாங்க. எல்லாமே தெரியும் சார். கல்லை அடுக்கிறது ஒரு ஆள், இப்போ தூக்கி கொண்டு மட்டை போட ஒரு ஆள் பார்த்தாங்கன்னா வச்சுக்கோங்க. இப்போ அது வந்து
இல்லை, நம்ம இங்கே இல்லை, நம்மளுக்கு நான் எப்படி நான் எதை சொல்கிறேன் எதை சொல்கிறேன்னா, எங்களுக்கு இப்போ வேலை பார்த்தாங்க இல்லையா, இங்கே.
ஸோ இப்போ இந்த ஆடியோ நீங்கள் கேட்டிருப்பீங்க. அதில் அவர் சொன்ன ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்கில்டு லேபருக்கு அவர் கொடுத்த சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயாம், அன்ஸ்கில்டு லேபருக்கு சம்பளம் கொஞ்சம் கம்மியாக, அதாவது 800 ரூபாங்கிற சம்பளம் கம்மியாக. ஒரே ஒரு விஷயத்தை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதாவது கொத்தனார் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது மேஷன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஸ்கில்டு லேபர் அன்ஸ்கில்டு லேபர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையே கிடையாது. கொத்தனார் அப்படிங்கிற ஒருத்தர் இருந்தாலே கண்டிப்பாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கில்டு லேபராக தான் இருக்கணும். ஆக்சுவலாக இந்த இடத்துல அவர் சொன்ன ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, நூல் கட்டுறது ஒருத்தர், மட்டப்பலகை பிடிக்கிறது ஒருத்தர், கல் வைக்கிறது ஒருத்தர் அப்படிங்கிற மாதிரி வித்தியாசம் சொல்றாரு. ஆக்சுவலாக மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தான். ஒரு கொத்தனார்னா எல்லா வேலையும் வந்து பார்த்தோம்னா கொத்தனார்னு அப்படின்னு வந்து சொல்லுவோம், அதாவது மேஷன் நம்ம வந்து சொல்லுவோம். ஆக்சுவலாக ஒரு கொத்தனாரோட ஒரு நல்ல திறமையை எதில் பார்க்கலாம்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டிங் ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ அந்த பிளாஸ்டிங் ஒர்க் பண்ணும்போது தான் பார்த்தீங்கன்னா ஒரு கொத்தனாரோட 100% திறமையை வந்து நம்ம வந்து கணிச்சு பார்க்கலாம். ஏன்னா ஒரு பிரிக் ஒர்க் பண்ணுறது ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கொத்தனாருக்கு வந்து ஈஸி, யார் வேணால் கற்றுக்கலாம். ஒரு ஆம்பளையால இருக்கவங்க, அதாவது ஒரு எம்சியாக இருக்கவங்க கூட பார்த்தீங்கன்னா பிரிக் ஒர்க் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா பார்த்து பண்ணலாம். பட் இந்த இடத்துல பிளாஸ்டிங் ஒர்க் அப்படி வந்து கிடையாது. பிளாஸ்டிங் ஒர்க்குங்கிறது ரொம்ப நுணுக்கமாக பார்க்கணும். அந்த நுணுக்கமாக பார்க்கும்போது தான் அவர் வந்து ஒரு கரெக்டான ஒரு மேஷனாக வந்து பார்த்தீங்கன்னா ஆகிறாரு. அப்போ தான் அவர் ஸ்கில்டு லேபராகவும் பார்த்தீங்கன்னா ஆகுறாரு. ஸோ அந்த இடத்துல நம்ம இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாந்துட்டு இருக்க ஒரு விஷயம் இதுதான். ஆக்சுவலாக அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 1800 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராக்டர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காரு. அதாவது ஒரு மேஸ்திரிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காரு. கொடுத்ததுக்கு அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேஸ்திரி வந்து பார்த்தீங்கன்னா பாதியோட பேஸ்மெண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா பில்டிங் நிப்பாட்டிட்டு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டாரு. நம்ம நிறைய இடத்துல சொல்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா யாரும் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பேசாதீங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம நிறைய வீடியோ டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். ஈவன் நிறைய இன்ஜினியர்ஸ் கூட பார்த்தீங்கன்னா யூடியூப்ல வந்து இந்த மாதிரி விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. பட் இதெல்லாம் நிறைய பேர் காதில் வாங்க மாட்டாங்க. ஒரு இன்ஜினியர் ஃபோன் பண்ண உடனே அப்படின்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நீங்கள் எவ்வளோ பண்ணுறீங்க, ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்லுங்க, எனக்கு அது போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க. நீங்கள் விசாரிக்க தான் கேட்குறீங்க, ஸோ அது நமக்கு தெரியுது. இருந்தாலும் விசாரிக்க கூட இந்த ஒரு விஷயத்தை பண்ணாதீங்க அப்படிங்கிறத நான் வந்து சிம்பிளாக வந்து சொல்லிக்கிறேன். ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட நீங்கள் ஒரு பில்டிங்கை பேசுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி நிலைமை தான் ஆகும். அதாவது அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட் ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங்கை விட்டுட்டு போயிட்டாங்க. போனதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு 8 லட்ச ரூபா வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சிருக்காங்க. இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு ஃபுல் ஒர்க் எவ்வளோ ஆயிருக்கும்னு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4லேருந்து 5 லட்சம்குள்ள தான் இருக்கும் இந்த ஃபுல் ஒர்க். அதாவது வித் மெட்டீரியல் நான் வந்து சொல்கிறேன் உங்களுக்கு. பட் ஆனால் லேபர் ஒர்க்குன்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு 1.5 லட்சம் தான் ஆயிருக்கும். இந்த இடத்துல அவர் வந்து சொல்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப கம்மியாக சொல்றீங்க. அதாவது நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டிமேட் கேட்டு நம்ம எஸ்டிமேட் சைட்டை போய் நேரில் பார்த்து அந்த சைட்டை அளந்து எல்லாமே பண்ணி கொடுத்துட்டோம். கொடுத்ததுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப கம்மியாக சொல்கிறீங்க. அதாவது நான் வந்து ஒரு 1.30லேருந்து 1.50க்குள்ளே இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு லேபர் எஸ்டிமேட் வந்து நம்ம வந்து போட்டு கொடுத்துட்டோம். கொடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப கம்மியாக சொல்கிறீங்க, அவர் வந்து 3 லட்சம் கிட்ட சொல்கிறாரு, நீங்கள் வந்து சொல்கிறீங்க அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இல்லை உங்கள் எஸ்டிமேட் மேலே அப்படி சொல்கிறாரு. அதுக்கப்புறமேட்டு தான் நாங்கள் இந்த விஷயத்தை டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணும்போது ஒரு ஸ்கில்டு லேபருக்கு 1000 ரூபா சம்பளம் கொடுத்துருக்காரு, அதுக்கப்புறம் 800 ரூபா சம்பளம் கொடுத்துருக்காரு. இது வந்து அவர் சொன்ன உடனே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக போயிடுச்சு. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்படிலாம் ஏமாத்துறதுக்கு ஆள் இருக்காங்களா அப்படிங்கிறது தான் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டமாயிடுச்சு. ஸோ அவருக்கு நான் சொல்யூஷன் சொல்லியிருந்தா கண்டிப்பாக அவர் ஒருத்தருக்காக மட்டும்தான் இது வந்து சொல்யூஷனாக இருக்கும். அப்படி இல்லாமல் இந்த சொல்யூஷன் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பரவணும், எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா விழிப்புணர்வாக இருக்கணும். ஏன்னா வீடு கட்டுறவங்க பல பேர் இந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா ஏமாந்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா நீங்கள் எத்தனை பேர் ஏமாந்துருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்க. மற்றவங்களுக்கும் தெரியறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்க, எத்தனை பேர் இப்படிலாம் ஏமாந்துருக்கேன், எப்படி எப்படிலாம் உங்களை ஏமாத்திருக்காங்க அப்படிங்கிறத. ஸோ ஈவன் இன்ஜினியர் வச்சு நீங்கள் வீடு கட்டியிருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, உங்களை அவங்க ஏமாத்திருந்தா யாராக இருந்தாலும் சரிங்க, இன்ஜினியராக இருந்தாலும் சரி, மேஸ்திரியாக இருந்தாலும் சரி. ஸோ இதுக்கு என்ன தான் சொல்யூஷன், இந்த மாதிரி தப்பெல்லாம் நடந்துக்கு நிறைய நடக்குது, இதுக்கு என்ன தான் சொல்யூஷன் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? ஸோ இதுக்கான சொல்யூஷன் என்ன தெரியுமா? ஒரு பில்டிங் கட்டும் போது அதை தயவு செஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டில் பேசுகிறவங்கள்ட்ட கொடுக்கவே கொடுக்காதீங்க. அதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. எஸ்டிமேட் போட்டு யார் உங்களுக்கு கரெக்டான அமௌண்ட் சொல்கிறாங்களோ அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொடுங்க.
ஸோ அதுதான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்கிறது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ண போறீங்கன்னே தெரியாமல் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டில் டக்குன்னு ஒரு ரேட் 1800 ரூபா 2000 ரூபா இப்படிங்கிறது எப்படி அவங்களால சொல்ல முடியும் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு விஷயத்தை திங்க் பண்ணணும். ஏன்னா நான் என்ன மெட்டீரியல், நான் இப்போ நான் ஒரு கிளைண்ட்டாக இருக்கேன், நான் ஒரு என்ன மெட்டீரியலுங்கிறத உங்கள்கிட்ட நான் சொல்லவே இல்லை, நீங்கள் எப்படி எடுத்தோன்னே 1800 ரூபாங்க வைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி நீங்கள் கேட்டிங்கன்னா தான் கண்டிப்பாக இதுக்கான சொல்யூஷன் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இதை நீங்கள் கேட்காம இருக்கிற வரைக்கும் ஏமாற்றிக்கிட்டு தான் கண்டிப்பாக இருப்பாங்க இந்த மாதிரியான தொழில். ஏன்னா இந்த மாதிரி தொழிலில் ஏமாத்துறது கூட வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது. ஏன்னா நமக்கு வீடு கட்ட தெரியலன்னு தான் ஒரு கான்ட்ராக்டர்ஸ்டே ஒரு இன்ஜினியர்ட்டே கொண்டு கொடுத்து வீடு கட்டுறாங்க. பட் அந்த இடத்துல அவங்க ஏமாத்துறாங்கன்னா இவங்களுக்கு எப்படி தெரியும்? ஸோ அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரியான தப்புகளை இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் பண்ணாதீங்க. ஒரு நல்ல கான்ட்ராக்டர்ஸை நல்ல ஒரு இன்ஜினியர்கிட்ட கொடுத்து வீடு கட்டுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ அதுதான் உங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷனாக இருக்கும் வீடு கட்டும் போது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்து கொடுக்கணும்னு தோணுச்சு. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு யாராச்சும் வீடு கட்டணும்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து இதை வந்து ஷேர் பண்ணது ட்ரை பண்ணுங்கள். ஸோ இது மூலிமா அவங்க வந்து வீடு கட்டுறதுக்கு ஜாக்கிரதையாக இருந்து வீடு கட்டுவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட சேனலுக்கும் ஆதரவு கொடுக்க ட்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷனை தொடர்ந்து நம்ம வந்து அப்லோட் பண்ண வந்து ட்ரை பண்ணுவோம். Thanks for வாட்சிங் this video. Have a great time. Bye bye.